என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
அம்பேத்கரின் பிறந்த நாளை முன்னிட்டு மீஞ்சூரில் திமுகவினர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தைந்தாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் மீஞ்சூர் திமுக சார்பில் செயலாளர் தமிழ் உதயன் தலைமையில் அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் இனிப்புகள் வழங்கப்பட்டது. மீஞ்சூர் புதிய பேருந்து நிலையம், மீஞ்சூர் வள்ளுவன் வாசகி திருமண மண்டபம், மூன்றாவது வார்டு என மூன்று இடங்களில் அம்பேத்கர் சிலைக்கு மரியாதை செய்யப்பட்டு பின்னர் சமத்துவ நாள் உறுதிமொழி எடுக்கப்பட்டது.
மனிதர்களின் சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்போம் என்று உளமாற உறுதியேற்கிறோம். ஜெய் பீம்! ஜெய் பீம்!
ஜாதி வேறுபாடுகளுக்கு எதிராகவும், ஜாதி வேறுபாடுகளுக்கு எதிராகவும், ஜாதிகளின் பெயரால் நடக்கும் சமூக
அப்படியா? பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.